மீண்டும் அதிகாரத்திற்கு வந்திருக்கும் சாணி அபேசேகரவின் முன்னால் இரண்டு பிரம்மாண்ட சவால்கள் காத்திருக்கின்றன. ஒன்று, இந்தோனேசியாவில் கைதாகி தற்போது சிஐடி தடுப்பு காவலில் இருக்கும் பாதாள உலக கும்பல். அரசியல்வாதிகளின் ஏவலர்களாக இருந்த இவர்கள் தாங்கள் யாருக்காக வேலை செய்தோம் என்ற உண்மைகளை அம்பலப்படுத்த தொடங்கியுள்ளனர். இவர்களின் வாக்குமூலம் ஸ்ரீலங்காவின் பழம்பெரும் தலைகளின் முகத்திரையை கிழிக்கப் போகின்றது. இவர்களின் கைதின் மூலம் பாதாள உலகத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் இருந்த பிரதான தொடர்பு சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளது. இவர்களுடன் தொடர்பு வைத்திருந்த அரசியல்வாதிகள் ஓடி ஒளிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இவர்கள் அனைவரையும் கூண்டோடு அள்ளுவதற்கு சிஐடி தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளது. மற்றொன்று மிக பெரும் சவால், ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியான அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வருவது. இருநூற்றி எழுபது அப்பாவி பொதுமக்களின் உயிரை பறித்த அந்த குண்டு தாக்குதல் அரசியல் சதி என்ற அசாத் மௌலானாவின் வாக்குமூலம் இலங்கையின் சரித்திரத்தையே மாற்றக்கூடியது. அசாத் மௌலானா ஸ்ரீலங்காவில் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளார். இவ்வாறாக அச்சுறுத்தல் காரணமாக அரசியல் தஞ்சம் கோருவோரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வழங்கப்படும் கடவுச்சீட்டில் அச்சுறுத்தல் இருக்கும் நாட்டிற்கு மீண்டும் செல்ல முடியாது, ஆனால் வேறு நாடுகளுக்கு செல்ல முடியும். எனவே அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு சற்று சிக்கலான விடயம். எனவே இது தொடர்பான அத்தனை நடவடிக்கைகளையும் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு செய்து கொண்டிருக்கின்றது. அசாத் மௌலானா எப்படியும் அழைத்து வரப்படுவார் என கடந்த வாரம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்திருந்தார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போது சாணி அபேசேகர மீண்டும் அதிகாரத்தில் அமர்த்தப்பட்டதன் பின்னரான அவரின் முதலாவது அடி ராஜபக்சர்களின் கோட்டையிலேயே விழுந்திருக்கின்றது. மஹிந்த தற்போது வசிக்கும் ஆடம்பர பங்களா இனி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைமை அலுவலகமாக மாறப்போகிறது. இது வெறும் இடமாற்றம் மட்டுமல்ல, இனி உங்களின் கோட்டைக்குள்ளேயே இருந்து உங்களை வேட்டையாடுவோம் என்ற மிக தெளிவான ஒரு செய்தி வழங்கப்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். இதில் மற்றுமொரு விடயம், ஒரு சாதாரண மனிதரால் எப்படி இவ்வளவு பெரிய சக்திகளை எதிர்த்து நின்று வேட்டையாட முடிகின்றது?
கையே வைக்க முடியாது என்று அத்தனை பேராலும் நம்பப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதும் கை வைத்தார். யார் இந்த ஷானி அபேசேகர? ஸ்ரீலங்கா போலீஸ் திணைக்களத்தின் மிக திறமையான போலீஸ் அதிகாரியான ஷானி அபேசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் ஒரு வருட ஒப்பந்த அடிப்படையில் அழைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகுப்பாய்வு மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ராஜபக்ஷவினரால் பதவி பறிக்கப்பட்டு வீட்டில் முடக்கப்பட்ட ஷானி மீண்டும் தனது உத்தியோகபூர்வ உடையை அணிந்து கொண்டு அனுரவிற்கு சல்யூட் அடித்து கம்பீரமாக நடந்தபோது ஷானி ரசிகர்கள் சமூக வலைத்தளத்தில் விசிலடித்து கொண்டாடினர். திரைப்படங்களிலும் நாவல்களிலும் துப்பறிவாளர்களின் கதைகளை பார்த்தும் படித்தும் லயித்து போன பலருக்கு இன்று நிஜ உலக துப்பறிவாளனை பார்த்து புல்லரித்து போனது. ஷானி அபேசேகர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உதவி போலீஸ் அத்தியட்சகராக ஸ்ரீலங்கா போலீஸ் திணைக்களத்தில் இணைந்தார். ஆரம்பத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையிலும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிலும் பணியாற்றியிருந்தார். ஷானியின் துணிச்சல் மிக்க சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சிஐடிக்குள் ஈர்த்தது. ஷானி என்றால் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு அறிய வைக்கும் வகையில் இருந்தன அவரின் குற்றங்களுக்கான விசாரணைகள். ஷானி என்ற பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் பலராலும் பேசப்பட்டது. அந்த கால பகுதியில் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஊழல் தொடர்பில் அத்தனை விடயங்களும் சடன என்ற பத்திரிகையில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சட்டன பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தவர் ரோகன குமார. இவர் துணிச்சல் மிக்க ஒரு ஊடகவியலாளர். ஆஸ்திரேலிய கோடீஸ்வரர் ஒருவர் சேனல் நைன் என்ற தொலைக்காட்சி சேவையை இலங்கையில் ஆரம்பிப்பதற்கு அன்றைய காலத்தில் சந்திரிகாவின் உதவியாளராக இருந்த சனத் குணதிலகவை அணுகியதாகவும் அனுமதி பத்திரம் பெற்றுத்தந்தால் இருபது பில்லியன் டாலர் லஞ்சம் வழங்க வேண்டும் என்று ஆஸ்திரேலிய கோடீஸ்வரருடன் பேரம் பேசியதாகவும், அதேவேளை சந்திரிகாவும் காமினி ராஜநாயகம் என்ற பினாமி பெயரில் தொலைக்காட்சியில் பங்குதாரராக விரும்பியதாகவும் சட்டன பத்திரிகை அப்போது எழுதியது. அதன் பின்னர் இதன் விளைவுகள் மிக பயங்கரமாக இருந்தன. பத்தகமே சஞ்சீவ என்ற அன்றைய பாதாள உலக குழு தாதாவால் சட்டன பத்திரிகையின் செய்தி ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டார். அவரை படுகொலை செய்தது பத்தேகம சஞ்சீவ என்பவர்தான் என்பதை கண்டுபிடித்திருந்தார் ஷானி அபேசேகர. அதையடுத்து உடனடியாக விசாரணைகள் நிறுத்தப்பட்டன. அதேபோல் ஒன்றுதான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் திகதி ராஜகிரிய ரோயல் பார்க் பகுதியில் சுவீடன் யுவதியான பத்தொன்பது வயதான இவோன் ஜோன்சன் படுகொலை. சாட்சியே இல்லாது நடந்தேறிய அந்த கொடூர சம்பவத்தினுடைய பின்னணியை விசாரணை நடத்தியவரும் ஷானிதான்.
முதன் முதலாக இலங்கையில் டிஎன்ஏ மாதிரிகளை வைத்து கொலைகாரர் யார் என்பதை கண்டுபிடித்திருந்தார் ஷானி. கைரேகைகள் மூலம் ஷூட் சமந்த ஜெயமகா என்பவர்தான் குற்றவாளி என அடையாளம் கண்டு கையில் விலங்கை பூட்டினார் ஷானி. அதேவேளை பம்பலப்பிட்டி கோடீஸ்வர வர்த்தகர் ஷியாம் படுகொலையில் தொடர்புபட்ட டிஐஜி வாஸ் குணவர்த்தனவை கம்பி எண்ண வைத்தவரும் ஷானி அபேசேகரவே. அது மட்டுமல்ல, சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ், உடதளவின முஸ்லிம் இளைஞர்கள் கொலை, பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர, பதினோரு தமிழ் மாணவர்கள் கொலை, வசீம் தாஜுதீன் போன்றோரின் படுகொலைகள், குடிதண்ணீருக்காக போராடிய ரதுபஸ்வெல மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி, ஊடகவியலாளர் கீத் நொயர் மீதான தாக்குதல் என இலங்கையை ஒரு பாதாள தேசமாக்கிய அத்தனை குற்றங்களின் கோப்புகளும் ஷானியால் எழுதப்பட்டவையே. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நல்லாட்சி காலத்தில் தான் ஷானி சிஐடி பணிப்பாளராக நியமிக்கப்பட்ட போதிலும் அந்த ஆட்சியாளர்கள் அவரின் கடமையை செய்ய ஒத்துழைப்பு வழங்கவில்லை. மத்திய வங்கி பிணைமுறி கொள்ளை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த ஷானி அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் விரட்டப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அவர்களுக்கு எதிராக விசாரணை நடத்திய போலீஸ் அதிகாரிகள் பந்தாடப்பட்டனர். கோட்டாபாய ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்ததன் பின்னர் பிரதமர் நியமனம், அமைச்சரவை நியமனம் என்பவற்றை தள்ளி வைத்துவிட்டு முதலாவதாக செய்த காரியம் ஷானி அபேசேகரவுக்கு இடமாற்றம் வழங்கியமைதான். கோட்டா ஜனாதிபதியாவதற்கு முன்னர் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டுவெடிப்பு அரசியல் அதிகாரத்தை மேற்கொள்வதற்கு நடத்தப்பட்ட ஒரு சதிவேலையா என்ற கோணத்தில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார். கோட்டா ஜனாதிபதியானதும் இலங்கையின் தென் மாவட்டமான காலிக்கு ஷானி இடமாற்றம் செய்யப்பட்டார். போலீஸ் சீருடையில் மிடுக்குடன் இருந்த ஷானி கடிதம் பிரிக்கும் ஒரு மிக சாதாரண ஊழியர் தரத்திற்கு தாழ்த்தப்பட்டார். இவரின் இடமாற்றத்தை அடுத்து ஈஸ்டர் தாக்குதல் உட்பட்ட ஏனைய பாரிய குற்றங்கள் அனைத்தும் நிலைகுலைந்து போயின. அனைத்து குற்றங்களிலிருந்தும் வழக்குகளிலிருந்தும் ராஜபக்ஷவினரும் அவர்களின் கைக்கூலிகளும் விடுதலையானார்கள். செய்வது தெரியாது பணியிலிருந்து ஓய்வு பெற்றார் ஷானி. ஆனாலும் அவரை விடாது துரத்திய கோட்டா வாஸ் குணவர்த்தன விவகாரத்தை மையமாக வைத்து சேவை இடைநிறுத்தம் செய்தார். ஆறு மாதங்கள் மூன்று வருடங்கள் என ஓய்வூதியம் நிறுத்தி வைத்திருந்தார். அத்துடன் நிறுத்தவில்லை, பத்து மாதங்கள் சிறை என ஷானி மீது பழிவாங்கல்களை தொடர்ந்தார். இப்படியாக நகர்ந்த கோட்டாவின் ஆட்சி மக்கள் புரட்சியால் சிதைக்கப்பட்டு நாட்டை விட்டே தப்பியோடினார். அதனையடுத்து ரணில் ஜனாதிபதியான பின்னர் ஷானி விடயம் தொடர்பில் பாராமுகமாகவே இருந்தார். அது மட்டுமல்ல, கோட்டாபாய காலத்தில் மூடப்பட்ட கோப்புக்கள் எதுவும் மீண்டும் திறக்கப்படவே இல்லை. ரணில் தனது பதவிக்காலத்தில் ராஜபக்ஷவினரின் பினாமியாக செயல்பட்டுவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மோசமாக தோற்றுப்போனார்.
இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக மாற்றிய ஷானி யாருடன் இணைந்தால் கணக்கு தீர்க்க முடியுமோ அவருடன் இணைய தீர்மானித்தார். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்கள் உச்சம் பெற்றிருந்த வேளை ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் என்ற விசேட மாநாட்டை கூட்டி அதற்கு தலைமை தாங்கி அனுரவிற்கு தனது ஆதரவை தெரிவித்தார் ஷானி. சந்திரிகா முதல் கோட்டா வரை இலங்கையின் எந்த ஒரு தலைவர்களுக்கும் அவர் சமரசம் செய்து கொண்டதில்லை. ஷானியை கைது செய்தார்கள், ஓய்வூதியத்தை பறித்தார்கள். இலங்கையின் திறமையான அதிகாரி ஒரு குப்பையைப் போல் தூக்கி எறியப்பட்டார். ராஜபக்சர்களின் சாம்ராஜ்யம் ஷானியின் அத்தியாயத்தை முற்றிலுமாக அழித்து விட்டதாக நினைத்தது. ஆனால் எந்த ராஜபக்ஷவினர் அவரை பழிவாங்கினார்களோ இன்று அதே ராஜபக்ஷவினரின் அத்தியாயத்தை முடித்து வைப்பதற்கு அதே அதிகாரி திரும்பி வந்திருக்கின்றார். இது ஷானியின் இரண்டாவது இன்னிங்ஸ். ஷானி தனது பாணியில் ராஜபக்ஷவினரை கையாள தயாராகிவிட்டார் என்பதையே அவரது நடவடிக்கைகள் இப்போது உணர்த்துகின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.